அன்புள்ள நண்பர்களே, உங்களிடம் எனது அன்பை தெரிவித்து ஆசீர்வாதத்தையும் தெரிவித்து நமது உடலிற்கு ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த ஆசன பயிற்சிகளை ஆரம்பிக்கிறேன். நான் ஆரம்பிப்பது ஆண்டாள் அறக்கட்டளையின் சார்பிலே. மீண்டும் உங்களிடம் அன்பான நல்ல நிலைமையான திறமையான இந்த பயிற்சிகளை பகிர்ந்து கொள்கின்றேன். இப்பொழுது அதற்கு முன்பாக ஒரு திருக்குறளை கூறுகிறேன். இது ஒரு உயர்வான திருக்குறள். உயர்வான திருக்குறள். நாம் பெரும்பாலும் இதை தெரிந்துதான் வைத்திருக்கிறோம். ஒரு மருந்தை பா சாப்பிடும் முன்பாக ஒரு மருத்துவர் அவர் எப்படிப்பட்டவர், அவர் சரியானவரா என்று ஆராய வேண்டும். அந்த மருத்துவர் நோயின் தன்மையை ஆராய வேண்டும். அந்த நோயின் தன்மையை ஆராய்ந்து அந்த மருந்து கொடுப்பதற்கு முன்பாக இது மருந்து அவரே தயாரித்தாரா இல்லது மருந்து வேறு ஒருவரிடம் வாங்கினாரா என்றால் அந்த மருந்தை தயாரிப்பவரை பற்றியும் அறிந்திருக்க வேண்டும். இந்த நான்கு முறைகளும் மருத்துவத்திலே மிக முக்கியம் என்று கூறி இப்பொழுது ஒரு ஆசனத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது ஒரு ஆசனம் பட்சிமோத்தாசனம். அதாவது வேறு ஒன்றுமில்லை, இது பறவையை போன்ற பறவையை போன்ற ஒரு ஆசனம். இது செய்வதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்றால், நீரிழிவு நோய், அது மிக முக்கியமானது. நீரிழிவு நோய், அந்த நோய் விலகும், உறுதியாக விலகும். அத்துடன் இடுப்பை சுற்றி இருக்க கொழுப்பு, உடலெங்கும் சில இடங்களிலே இருக்கக்கூடிய கொழுப்பு, அவை அனைத்தும் சில மிக கரைந்து ஒரு நல்ல உடலை தரும். எனவே இது ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் என்று கூறி இப்பொழுது இந்த ஆசனம் எப்படி செய்யலாம் என்று பார்ப்போம். இதனுடைய நன்மை மிக மிக உயர்வான நன்மை, நீரிழிவு நோய் அது விலகும், அதோடு கொழுப்பு சத்து குறையும். இதற்காக மருந்துகளையும் மாத்திரைகளையும் எடைவிடாமல் காலையிலும் மாலையிலும் உண்டு ஒரு வெறுப்பை உடம்பு உடல் மேல் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடாது. இந்த பயிற்சிகளினால் அது மிகவும் எளிதாக முடியும் என்று இந்த பச்சிமோசாசனம் மிக எளிதானது, மிக மிக எளிதானது. அதற்கு நாம் சாதாரணமாக உட்கார்ந்து இரண்டு கால்களையும் முன்பக்கமாக நீட்டி நமது கைகளை மேலே தலைக்கு மேலாக தூக்கி அந்த கழுத்தின் ஓரமாக வைத்துக்கொண்டு மெதுவாக மூச்சை முடிந்த மட்டும் நன்றாக இழுத்துக்கொண்டு கைகளை மெதுவாக மெதுவாக அந்த கால்களை நோக்கி இறக்க வேண்டும். எதுவரை இறக்க வேண்டும் என்றால், நமது முழங்கை தரையிலே ஊண்டி நமது கைகள் கால்களின் பெருவிரலை தொடுவரை அதை நாம் கைகளை கொண்டு செல்ல வேண்டும். கை கைகள் இரண்டு விரல்கள், ஆள்காட்டி விரல் கட்டை விரல் இரண்டும் அந்த காலின் இரண்டு கட்டை விரல்களை தொட வேண்டும். எவ்வளவு நேரம் செய்யலாம் என்றால் ஒரு மூன்று முறை அல்லது நான்கு முறை செய்யலாம். ஐந்து வினாடி அல்லது ஆறு வினாடி செய்யலாம். இதன் செய்வதனுடைய பலன்களையும் பார்ப்போம். நான் முதலிலே கூறினேன், மீண்டும் கூறுகிறேன். உடம்பில் உள்ள கொழுப்பு, குறிப்பாக வயிற்றில் உள்ள கொழுப்பு, கணையம், அந்த கணையத்தினுடைய மிக முக்கிய பாகம், அவையெல்லாம் மிக ஆரோக்கியம் பெறுகிறது. கணையத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் தீருகிறது. அதற்காக தனியாக ஒரு மருந்தை சாப்பிட வேண்டாம். எல்லாவற்றையும் விட இப்பொழுது உடையது உள்ள பெரும் நோய் நீரிழிவு நோய். அது முழுவதுமாக குணமடையும். சில மருந்துகள் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட வேண்டும். அது அப்படியெல்லாம் இல்லை. இந்த குணமாகிவிட்டால் அதை விட்டுவிடலாம். இந்த பச்சிமோசாசனத்தை கை கொண்டு நாங்கள் நம்மிடம் யாருக்கேனும் இந்த மாதிரி இருந்தால் நாம் செய்யலாம். அது செய்வதோடு சாதாரணமாக கூட நாம் செய்யலாம். நோய் இருந்தால்தான் செய்வது என்பதில்லை, சாதாரணமாகவும் செய்யலாம். உணவு முறையை பொறுத்த மட்டிலே பசித்தால் தான் உணவு செய்ய நாம் உண்ண வேண்டும். இந்த பயிற்சிகளை பொறுத்த மட்டிலே நோய் வருமுன் காப்பது, நோய் வருமுன் காப்பது, நோய் வந்தபின் தீர்ப்பது என்று இரண்டு பகுதிகள். இதிலே நோய் இல்லாவிட்டாலும் கூட நாம் மிகவும் மெதுவாக இந்த பயிற்சியை செய்யலாம் என்று கூறி நன்றி, வணக்கம்.